தமிழ் சினிமாவில் மூத்த நடிகர்களில் ஒருவரான நெப்போலியன் எஜமான், சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருக்காரு. நடிச்சா ஹீரோவா தான் நடிப்புன்னு இல்லாம வில்லன் கேரக்டர்லையும் நடிச்சு அசத்தி இருப்பாரு. அந்த டைம் இவர் நடிச்ச படங்கள் அனைத்துமே ஹிட் ஆகும். இப்படி சினிமாவில் மட்டுமல்லாம அரசியல்லையும் பிஸியா வலம் வந்த இவர் ஒரு கட்டத்தில் அரசியல்ல இருந்து விலகி அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டில் ஆகிட்டாரு. இவருக்கு தனுஷ், குணால் என ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க. இதுல மூத்த மகனான தனுஷ் தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோய்க்கு இந்தியாவில் சிகிச்சை எடுத்தும் பலன் கிடைக்காததால அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை எடுத்திருக்காங்க. அங்க தனுஷுக்கு தேவையான சிகிச்சை கிடைச்சதால அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ தனுஷுக்கு திருமண ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு வருது. திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்ணை தனுஷ் திருமணம் செய்ய இருக்காரு. ரீசெண்டா இவங்களோட நிச்சயதார்த்தமும் கோலாகலமா நடந்திருக்கு. இந்த நிச்சயதார்த்த நிகழ்வுல மணமகன் தனுஷ் வீடியோ கால் மூலமா கலந்துகிட்டாரு. நெப்போலியன் மற்றும் அவரோட மனைவி, நெருங்கிய உறவினர்கள் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நெப்போலியன் தமிழ்நாட்டு பெண்ணை மருமகளா தேர்ந்தெடுத்ததுக்கான காரணத்தை சொல்லியிருக்காரு. அதுல, நான் கடல் கடந்து வாழ்ந்தாலும் என்னைக்கும் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் மறக்காதவன். என்னோட மகன்களையும் தமிழ் கலாச்சாரத்தோடு தான் வளர்த்துருக்கேன். நான் எந்த தேசத்துல இருந்தாலும் என்னோட குடும்பத்துல என்னோட மருமகள் தமிழ்நாட்டு பொண்ணா தான் இருக்கணும்னு நினைச்சேன். எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, என்னோட மருமகள் என்னோட அடுத்த வாரிசு. அதனால தான் நான் தமிழ்நாட்டு பெண்ணை என்னோட மருமகளா மாத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இவர் பேசின இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.